Good morning friends, இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிப்ரவரி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சனிக்கிழமை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம டெய்லி கண்டக்ட் வீடியோ அப்லோட் பண்ணிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டும் நம்ம சேனல் வந்து பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய Friends Police Academy அப்படின்ற டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அப்படியே டச் டச் பண்ணி நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்து முடியும் வந்து பார்த்தீங்கன்னா, நமது பயிற்சி மையம் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான காவல்துறையில் இரண்டாம் நிலை காவல் தேர்வுக்காக அப்படின்ற ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்கோம். விருப்பமுள்ள மாணவர்கள் இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் ஆனது தொடங்க இருக்குது. கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் நடக்குது. அறுபத்தஞ்சு தேர்வுகளும் ஆறாயிரத்தி ஐநூறு வினாக்களும் உங்களுக்கு கிடைக்கும். விருப்பமுள்ள மாணவர்கள் இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன் தர நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் எடுத்து தெரிஞ்சு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஷெடியூல் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இல்லை உங்களுக்கு பிடிஎஃபாக வேணும், லிங்க் வேணும் அப்படின்னா நான் மார்க் பண்ணியிருக்க அந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹாயின் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷெடியூல் சென்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்சில் இணையக்கூடிய மாணவர்களுக்கு பள்ளி பாட புத்தகத்துலேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா வினாக்கள் எடுத்திருக்கோம். அதனால் பள்ளி பாட புத்தகம் இல்லைன்னா அந்த ஸ்கூல் புக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் ஸ்கூல் புக்குக்கான அமௌண்ட் எவ்வளோ அதை மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும், உங்களுக்கு கொரியரில் வந்து சேர்ந்துடும். சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துடலாம். தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை பெறும் ஒன்று புள்ளி முப்பத்தி ஒரு கோடி பேருடைய வங்கி கணக்கில் தலா ஐயாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா வரவு வைக்கப்பட்டிருக்குது. இல்லை தமிழகம் முழுவதும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு கோடி பேர் ப பயன்பெறுகிறாங்க. ஓகேங்களா? இவர்களுக்கு மாதாந்திரம் தோறும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையாக வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டு வருது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அனைவரது வங்கி கணக்கிலும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐயாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா அரசு வந்து பார்த்தீங்கன்னா வரவு வச்சிருக்காங்க. சரிங்களா? இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் முதல் மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுத்தப்பட்டு வருது. ஓகேங்களா? இதெல்லாம் கேட்கக்கூடிய கேள்வி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரத்தானதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நான்கு அலுவலர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பணியிட நீக்கம் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. ஒருங்கிணைந்த குரூப் டூ தேர்வு எக்ஸாம் எழுதும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாம் சென்டர் அலோகேட் பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டெக்னிக்கல் இஷ்யூ ஆயிடுச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு அனு அலுவலர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பணி மாறுதல் பண்ணலை, பணியிடை நீக்கமே பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? நம்ம நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்யூ சார்பில் ரிசல்ட்டே விட்டுட்டு டெக்னிக்கல் டெக்னிக்கல் ஃபால்ட்டுன்னு சொன்னாங்க. ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஒருவேளை வந்து டிஎன்பிஎஸ்சி மட்டும்தான் எக்ஸாம் நடத்துகிற போர்டா என்னன்னு நமக்கு தெரியல. சரிங்களா? டிஎன்யூஎஸ்ஆர்பியில் எஸ்ஐ எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு மிகப்பெரிய டெக்னிக்கல் இஷ்யூ ஆகிடுச்சு. அதை வந்து மாணவர்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து கால் பண்ணி கேட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிசல்ட் வந்து அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க தவறு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டை வந்து திருப்பி வாங்கிட்டாங்க. ஆனால் பட் அதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த நடவடிக்கையும் எடுக்கல. சரிங்களா? ஆனால் டிஎன்பிஎஸ்சி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா குரூப் டூ தேர்வு ரத்தானது வந்து நான்கு அலுவலர்கள் வந்து பார்த்திங்கன்னா பணியிடம் நீக்கம் பண்ணியிருக்காங்க.
அடுத்தது சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா நாளை அனைத்துலக வள்ளலார் மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற இருக்குது. இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்துலக வள்ளலார் மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள பள்ளி வளாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா வல்ல அதாவது வடலூர் வள்ளலார் சர்வதேச மையத்தில் முடிவுற்ற கட்டுமான பணிகளை வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி வைக்கிறார் முதல்வர். வள்ளலார் பிறந்த நாளான அக்டோபர் அஞ்சாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பெரும் கருணை நாளாக கொண்டாடப்படும் முதல்வர் வந்து அறிவிச்சிருந்தார். அது மட்டும் இல்லாமல் மூணு புள்ளி இருபத்தஞ்சு கோடியில் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளலார் முப்பெரும் விழா நடத்தப்படும் சொல்லியிருந்தார். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கோடியில் வள்ளலார் வடலூரில் வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்கவும், மூணு புள்ளி ஐம்பது கோடியில் வள்ளலார் வாழ்ந்த மரு மருதூர் இல்லத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புனரமைக்கவும் வந்து பார்த்தீங்கன்னா திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கியிருந்தாங்க. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா வள்ளலார் புகழுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா சென்னை கீழ்ப்பாக்கம் பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள ஏகாம்பரநாதர் திருக்கோயில் மைதானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்துலக வள்ளலார் மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் முக்கியமான கொஸ்டின்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சியில் அந்த வள்ளலார் தான் தனி டாபிக் இருக்குது, அதில் இருந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூற்றி பத்து கோடி முதலீட்டில் ஆராய்ச்சி மேம்பாட்டு புத்தாக்க மையம் அமைக்க வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் அமெரிக்க நிறுவனத்துடன் வந்து ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அமெரிக்காவை சேர்ந்த கேஎல்ஏ கார்பரேஷன் அப்படின்ற நிறுவனத்தினுடைய துணை நிறுவனமாக இருக்கக்கூடிய கேஎல்ஏ இந்தியா நிறுவனத்தில் வந்து இந்த ஒப்பந்தம் கையெழுத்திருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா செமிகண்டக்டர் துறைக்கான தொழில்நுட்ப தீர்வுகளை வழங்கும் உலகளாவிய முன்னணி நிறுவனம். இந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா சிப்பு உற்பத்தியில் பயன்படும் ஆய்வு, அளவீடு மற்றும் தரவு பகுப்பாய்வு வந்து பார்த்தீங்கன்னா அதை அமைக்க இருக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேற்றே பார்த்துட்டோம். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நேரு உள் விளையாட்டு அரங்கில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நடைபெற்ற விழாவில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா பணி நியமன ஆணைகள் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கியிருக்காங்க. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு களம் அப்படின்ற செயலியை வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு அலுவலர்கள் வந்து அதாவது அரசு அலுவலர்கள் முன்னணி நிறுவனங்கள் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா இணைய வழியில் தங்கள் திறன்களை வளர்த்துக் கொள்ளும் நோக்கில் வந்து பார்த்தீங்கன்னா திறன் த்ரீ சிக்ஸ்டி அப்படின்னு இணையதளத்தை வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு களம் அப்படின்ற ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி, டிஎன்யூஎஸ்ஆர்பி, டெட்டு இந்த இந்த எல்லாத்தோடைய வெப்சைட்டும் அதுக்குள்ளே இருக்குது. ஓகேங்களா? அதில் ஒன்றும் பெருசாக இல்லை. நீங்கள் அதில் ஒன்றும் இல்லை, இன்டர்னல் உள்ளே போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது அவுட் சைடு அந்த வெப்சைட்டுக்கு தான் போகுது. சரிங்களா? நம்ம செக் பண்ணி பார்த்துட்டோம். அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா வங்கதேசத்தில் நடைபெற்ற பதிமூணாவது நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்து எதிர்பார்த்தது போலவே முன்னாள் பிரதமர் கலீதா ஜியாவினுடைய மகன் தாரிக் ரஹ்மான் தலைமையிலான வங்கதேச தேசியவாத கட்சி வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றிருக்காங்க. மொத்தமுள்ள முந்நூறு தொகுதிகளில் இரநூறு தொகுதிகளை வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றிருக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது தில்லியில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய பிரதமர் அலுவலகம், அதாவது சேவா தீர்த்துன்னு சொல்லுவாங்க, மற்றும் முக்கியமான அமைச்சர் அமைச்சர்களுடைய அலுவலகங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிருக்காங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் விஸ்டா மறுமேம்பாட்டு திட்டம் அப்படின்ற திட்டத்தின் கீழ் வந்து பார்த்தீங்கன்னா நவீன வசதியுடன் கூடிய புதிய பிரதமர் அலுவலகம் மற்றும் முக்கிய அமைச்சக அலுவலகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளடக்கிய கட்டுமானம் வந்து பார்த்தீங்கன்னா கடமை பவன் ஒன்று ரெண்டு வளாகங்களை வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி வந்து பார்த்தீங்கன்னா திறந்து வச்சிருக்கிறார். ஓகேங்களா?
அடுத்து வந்து தமிழகம் அரசு பள்ளியில் பணிகளில் உள்ள ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை நான்கு மற்றும் அஞ்சாம் தேதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வு நடைபெறும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினெட்டாம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது ஐந்து ஆண்டுகளில் சாலை பள்ளங்களில் விழுந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நானூற்றி முப்பத்தெட்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழந்திருக்காங்க. ஓகேங்களா? இதில் தமிழகத்தில் மட்டும் அறுநூற்றி பன்னெண்டு பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகளில் சாலையில் உள்ள பள்ளங்கள் காரணமாக நேரிடும் விபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பலியானோர் எண்ணிக்கை ஐம்பத்தி மூணு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுல ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு பேரும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தொரு பேர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறு பேர், இதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தொரு பேரும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒரு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இறந்திருக்காங்க. ஓகேங்களா? நாட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஐந்தாண்டுகளில் உத்தரப்பிரதேசத்தில் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தேழு பேர் வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழந்திருக்காங்க. இதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம் ஆறு தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பது பேரும், தமிழகத்தில் அறுநூற்றி பன்னெண்டு பேரும், பஞ்சாபில் நானூற்றி பதினாலு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இறந்திருக்காங்க. இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரம், பீகார், கோவா சாலைகளில் உள்ள பள்ளங்கள்னால் தவறி விழுந்து யாரும் உயிரிழக்கல அப்படின்னு டேட்டா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? உயிரிழப்புகளை தவிர ஐந்து ஆண்டுகளில் பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா காயமடைஞ்சிருக்காங்க. இதில் ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி எழுபது பேர் வந்து பார்த்தீங்கன்னா பலத்த காயமடைஞ்சிருக்காங்க. ஓகேங்களா? இதெல்லாம் டேட்டாவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது காலிஸ்தான் பிரிவினைவாதி பன்னூன் கொலை முயற்சி வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியர் வந்து பார்த்தீங்கன்னா குற்றத்தை ஒப்புக்கொண்டிருக்காரு. இது என்ன கான்செப்ட் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம்ப்பா. அடுத்தது இந்தியாவை இந்தியாவை பிரித்து காலிஸ்தான் என்ற பெயரில் சீக்கியர்களுக்கு தனு நாடு தனி நாடு கோரி குர்பத்வந்த் சிங் அப்படி பன்னு பன்னூனினுடைய நீதிக்கான சீக்கியர்கள் அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுது. ஓகேங்களா? நீதிக்கான சீக்கியர்கள் அமைப்பு இது வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டு வருது. பன்னூன் பஞ்சாபை பூர்வீகமாக கொண்டவராக இருந்தாலும் தற்போது அமெரிக்கா மற்றும் கனடா குடியுரிமை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காரு. அவரை பயங்கரவாதியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில் அமெரிக்காவில் பன்னூனை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியது அமெரிக்க உளவுத்துறைக்கு தெரிய வந்திருக்கு. இது தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா செக் குடியரசில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் நிக்கில் குப்தா அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்டிருக்காரு. ஓகேங்களா? இவர் தான் வந்து தன்னுடைய குற்றத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒப்புக்கொண்டிருக்காரு. என்ன கான்செப்ட்னு தெரிஞ்சுட்டா போதும், அது என்ன அமைப்புன்ற பேரை சும்மா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் லெவல்லலாம் அந்த மாதிரிலாம் போகணும். நம்ம எக்ஸாம்பிள் தேவை. குரூப் டூ குரூப் ஃபோர்லாம் அந்த அளவுக்கு கேட்க மாட்டாங்க. நீங்கள் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்தது வங்கதேச நாடாளுமன்ற தேர்தலில் வங்கதேச தேசியவாத கட்சி பிஎன்பி வந்து பார்த்தீங்கன்னா அமோக வெற்றி பெற்றிருக்கு. அதனுடைய கட்சித் தலைவரான தாரிக் ரஹ்மான் வந்து அடுத்த பிரதமராக பதவியேற்க உள்ளார். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வங்கதேசத்தில் மாணவர்கள் தலைமையிலான போராட்டம் தொடங்கும் போது வந்து வங்கதேசத்தின் அப்போதைய பிரதமராக ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சி முடிவு கொண்டு வரப்பட்டுச்சு. அதனைத் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வங்கதேசத்தினுடைய இடைக்கால பிரதமராக வந்து பார்த்தீங்கன்னா முகமது யூனுஸ் வந்து பார்த்தீங்கன்னா தலைமையில் இடைக்கால பிரதமராக இருந்தார்.
அதனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூன்றாவது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றுச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வெற்றி பெற்றிருக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது அடுத்ததாக அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் வரும் வியாழக்கிழமை நடைபெற உள்ள அமைதி குழுவின் முதலாவது அதிகாரப்பூர்வ கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காசா மறுசீ மறுசீரமைக்கான மறுசீரமைப்புக்கான பிரம்மாண்ட நிதியுதவி திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் வெளி சாரி ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட இருக்கிறார். ஓகேங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்தில் டாவோஸ் நகரில் கடந்த மாதம் உலக பொருளாதார மாநாட்டுக்கிடையே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமைதி குழுவை வந்து ஆனால் அமைதி குழு ஓகேங்களா? இது யார் அமைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமைக்கிறார். எங்கே அப்படின்னா சுவிட்சர்லாந்தில் டாவோஸ் நகரில் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் இருபத்தி திரைப்பட நடந்துருச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் சூர்யா, இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் உள்ளிட்டோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் மற்றும் துணை முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா விருது வழங்கியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் ஆல்ரெடி பார்த்தாச்சுப்பா. இவங்க யா எந்த படம் சிறந்த படம் அப்படின்னு டீட்டெயிலாக முன்னாடியே பார்த்துட்டோம். அதனால் அப்படி இப்போ கடந்து போகிறோம். ஓகேங்களா? அடுத்தது அடுத்து வந்து குறைந்த எடையில் பிறக்கும் குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து பெட்டகம் புதிய திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா அமல்படுத்துகிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துவதற்கு தொடர்பு தொடர் க தொடர் கண்காணிப்பு, இரும்புச்சத்து, வைட்டமின் பி மற்றும் மல்டி வைட்டமின் சொட்டு மருந்து அடங்கிய பச்சிளம் குழந்தை பாதுகாப்பு பெட்டகம் அப்படின்ற திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தாய்மை அப்படின்ற ஒரு புதிய செயலி வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த செயலி வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பிணிகள் பதிவு, பேறுகால பரிசோதனை, பிரசவம், பிரசவத்துக்கு பிந்தைய பராமரிப்பு, குழந்தை வளர்ச்சி, தடுப்பூசி தவணைகள் போன்ற வந்து பார்த்தீங்கன்னா இந்த செயலி மூலம் வந்து பார்த்தீங்கன்னா கண்காணிக்கப்படுது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கண்டபஸ் அவ்வளோதான். இதாண்டி எதுவுமே கேட்க வாய்ப்பு இல்லை. டெய்லி கண்டபஸ் டெய்லி பார்த்துருங்க. அப்போ தான் மந்த்லி வீக்லி படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்ற டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் உங்கள் ஒன் ஒன் இருக்கும். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். சரிங்களா? இந்த நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் போலீஸ் எக்ஸாமுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு போலீஸ் எக்ஸாமுக்காக நம்ம சிறை அப்படின்ற டெஸ்ட் பேட்ச் வந்து தொடங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள், அறுபத்தஞ்சு தேர்வுகள், ஆறாயிரத்தி ஐநூறு வினாக்கள் உங்களுக்கு கிடைக்கும். பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்குது. முதல் தேர்வு அனைவருக்கும் இலவசமானது. நம்மளுடைய Friends Police Academy அப்படின்ற டெல இந்த எக்ஸாம் வந்து டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீ. இந்த டெஸ்ட் பேட்சில் இணையணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு மினிட்டை ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.